சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களில் pension வாங்குவோருக்கு ஹாப்பி news, விதிமுறையில் வந்த பெரிய மாற்றம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துள்ளது. ஒருமுறை நிர்ணயிக்கப்பட்ட ஓய்வூதிய தொகையை சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் மட்டுமே திரும்ப பெற முடியும் என்று மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. pension மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அதாவது டிஓபிபிடபிள்யூ இந்த புதிய விதிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இந்த விதிமுறைகளின்படி ஓய்வூதிய தொகை இறுதி செய்யப்பட்ட பிறகு ஒரு தெளிவான எழுத்து பிழை அல்லது கணக்கீட்டு பிழை அதாவது கிளரிக்கல் எரர் கண்டறியப்பட்டால் மட்டுமே ஓய்வூதிய தொகையை குறைக்க முடியும். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வூதியம் குறைக்கப்பட்டால் அதற்கு pension மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறையின் அனுமதி கட்டாயம் தேவைப்படும். இதன் மூலம் எந்த ஒரு துறையும் உயர் அதிகாரிகளின் அனுமதி இல்லாமல் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்தை குறைக்க முடியாது. ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் இறுதி மதிப்பீட்டிற்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்டாலோ அல்லது சிசிஎஸ் அதாவது ஓய்வூதியம் விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விதி அறுபத்தி ஆறு துணை விதி ஒன்றின் கீழ் திருத்தப்பட்டாலோ ஓய்வூதியதாரர் அல்லது குடும்ப ஓய்வூதியதாரருக்கு பாதகமாக ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் திருத்தப்படாது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது திருத்தப்பட்ட நாளிலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எழுத்து பிழை அல்லது கணக்கீட்டு பிழை கண்டறியப்பட்டால் ஓய்வூதியதாரர் அல்லது குடும்ப ஓய்வூதியதாரருக்கு பாதகமாக ஓய்வூதியத்தை திருத்துவதற்கு எழுத்து பிழை அல்லது கணக்கீட்டு பிழையின் ஒப்புதல் இல்லாமல் உத்தரவிடப்படாது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறை பல ஆண்டுகளாக ஓய்வூதியம் இறுதி செய்யப்பட்ட பிறகும் துறைகள் பிழை என்று கூறி ஓய்வூதிய தொகையை குறைப்பதையோ அல்லது பணத்தை திரும்ப கேட்கும் அறிவிப்புகளை அனுப்புவதையோ தடுக்கும். இது ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை அளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் ஓய்வூதிய கணக்கீட்டில் ஏற்பட்ட பிழையால் ஓய்வூதியதாரர் தவறுதலாக அதிக ஓய்வூதியத்தை பெற்றிருந்தால் ஓய்வூதியதாரரின் தவறு எதுவும் இல்லை அல்லது தவறாக வழி நடத்தப்படவில்லை என்றால் அந்த தொகையை திரும்ப பெறலாமா அல்லது தள்ளுபடி செய்யலாமா என்பதை சம்பந்தப்பட்ட அமைச்சகம் முடிவு செய்ய வேண்டும். இதற்காக அந்த அமைச்சகம் செலவினத்துறையுடன் கலந்தாலோசிக்க வேண்டும். தொகையை திரும்ப பெற முடிவு செய்தால் ஓய்வூதியதாரருக்கு அந்த தொகையை திருப்பி செலுத்த இரண்டு மாத கால அவகாசம் வழங்கப்படும். இந்த காலக்கெடுவிற்குள் பணம் திரும்ப செலுத்தப்படாவிட்டால் எதிர்கால ஓய்வூதியத்திலிருந்து தவணை முறையில் அந்த தொகையை திரும்ப பெற துறைக்கு அதிகாரம் உண்டு என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை அனைத்து அமைச்சகங்கள் மற்றும் துறைகள் கட்டாயம் செயல்படுத்த வேண்டும் என்று ஓய்வூதியத்துறை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் எந்த ஓய்வூதியதாரரும் தேவையற்ற சிரமங்களை எதிர்கொள்ளாமல் இருப்பதை உறுதி செய்ய இந்த விதிமுறைகளை அனைத்து தொடர்புடைய கிளைகள் மற்றும் ஓய்வூதிய பிரிவுகளுக்கு தெரிவிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பல சமயங்களில் ஓய்வு பெற்ற பல ஆண்டுகளுக்கு பிறகும் துறைகள் தவறான அதிகப்படியான ஓய்வூதியம் என்று கூறி ஓய்வூதிய தொகையை குறைத்து வந்தன. இது வயதான ஓய்வூதியதாரர்களுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த புதிய உத்தரவு உண்மையான எழுத்துப்பிழை அல்லது கணக்கீட்டு பிழை ஏற்பட்டால் மட்டுமே ஓய்வூதிய திருத்தங்கள் நடைபெறும் என்பதையும், அதுவும் குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள், அதாவது இரண்டு ஆண்டுகள் மட்டுமே நடைபெறும் என்பதையும் உறுதி செய்யும். இந்த உத்தரவு வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அரசாங்க ஓய்வூதிய முறை மீதான நம்பிக்கையையும் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.